ரெடியாப்பா? நல்லா கவனிங்க. டீச்சர் வந்து வளையல் வந்து ஐஸ் குச்சியில் மாட்டி விடுவேன். பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கீழே விழுகாமல் கொண்டு வரணும். சரியாப்பா? வளையலை தொடக்கூடாது. வளையல் கீழே விழுகக்கூடாது. விடு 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 விடு. அப்படிதான். பைய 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 நல்லா விடு. விடு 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 விடு. சாய் வா, பைய வா, தொடாத. சாய் நீ விட்டுட்டு வா. பாண்டிச்சேரி தலையை மேலே தூக்கு. சாய் அப்படியே வா வா வா, வெளியேடு சாய், வெளியேடு. Very good very good. அதுக்கு போ போ, வளையல் ஓட்டுக்குள்ளார விடு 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 விடு. சிவானி அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். பைய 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 பைய. சூப்பர் சிவானி. கூட லக்ஸி வளையல்குள்ளார விடு. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். சிவானி கொஞ்சம் தலையை இறக்கு. அப்படிதான் அப்படிதான். Very good, super super. வரிசை வாங்கு லக்ஸி, விடு விடு. தலையை கீழே குனி லக்ஸி. அப்படிதான். வரிசை நீ மேலே தூக்கு, தலையை மேலே தூக்கு. பைய பைய வா, பைய வா. லக்ஸி வா, பின்னாடி வா. லக்ஸி நீ பின்னாடி வா. Very good very good, super super super.